கர்த்தருக்குள் பிரியமான என் அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் நம்முடைய இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துதலை நான் சொல்லிக் கொள்கிறேன். கர்த்தாதி கர்த்தருக்கும் தேவாதி தேவனுக்குமே மகிமையும் கிருபையும் உண்டாவதாக. நம்முடைய சேனல் பத்தாயிரம் சப்ஸ்கிரைபரை தொட்டிருக்கிறது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் இந்த வேளையில் சொல்லிக் கொள்கிறேன். இந்த நாளில் நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரத்திலிருந்து. பின்பு கர்த்தர் மம்ரேயின் சமபூமியிலே ஆபிரகாமுக்கு தரிசனமானார். ஆபிரகாம் பகலிலே உஷ்ண வேளையில் கூடார வாசலிலே உட்கார்ந்திருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கிறபோது, இதோ மூன்று புருஷர் அவனுக்கு எதிராக நின்றார்கள். அவர்களை கண்டவுடனே ஆபிரகாம் கூடார வாசலிலிருந்து அவர்களுக்கு எதிர்கொண்டு போய் ஓடி தரை மட்டும் குனிந்து அவர்களை பார்த்து, ஆண்டவரே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் நீர் உமது அடியேனை விட்டு இங்கிருந்து போகாமல் இங்கேயே என்னுடைய கூடாரத்தண்டை இருக்கும்படி நான் உங்களை வேண்டிக் கொள்கிறேன் என்றான். பிறகு ஆபிரகாம் அந்த மூன்று புருஷர்கள் அண்டையில் போய், இதோ கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வருகிறேன், நீங்கள் உங்கள் கால்களை கழுவிக்கொண்டு மரத்தடியில் சாய்ந்து கொண்டிருங்கள், நீங்கள் உங்கள் இருதயங்களை திடப்படுத்தி கொண்டு கொஞ்சம் அப்பமும் கொண்டு வருகிறேன், அப்புறம் நீங்கள் உங்கள் வழியே போகலாம், இதற்காகவே அடியேன் இடம் வரை வந்தீர்கள் என்றான். அதற்கு அவர்கள், நீ சொன்னபடி செய் என்றார்கள். அப்பொழுது ஆபிரகாம் வேகமாக தன் மனைவி சாராளிடம் போய், நீ சீக்கிரமாக மூன்று படி மெல்லிய மாவு எடுத்து பிசைந்து அப்பம் சுடு என்றான். பிறகு ஆபிரகாம் அங்கிருந்து அவன் மாட்டு மந்தையில் ஓடி ஒரு நல்ல இளம் கன்றை பிடித்து தன்னுடைய வேலைக்காரனிடம் அதை கொடுத்து, அதை சீக்கிரத்தில் சமைத்து வை என்றான். அவனும் சீக்கிரத்தில் சமைத்தான். பிறகு ஆபிரகாம் வெண்ணெயையும் பாலையும் சமைத்த கன்றையும் எடுத்து வந்து அவர்கள் முன்பாக வைத்து அவர்கள் அருகே மரத்தடியில் நின்று கொண்டிருந்தான். ஆபிரகாமிடத்தில் வந்த அந்த மூன்று புருஷர்கள் அவன் கொண்டு வந்து கொடுத்த அவன் சமையலை அவர்கள் புசித்தார்கள்.
அவர்கள் அவனை நோக்கி, உன் மனைவி சாராள் எங்கே என்றார்கள். அவன் அதற்கு, அதோ கூடாரத்தில் இருக்கிறாள் என்றான். அப்பொழுது அவர், ஒரு உற்பவ காலத்திலே நிச்சயமாய் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன், அப்பொழுது உன் மனைவியாகிய சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். சாராள் அவருக்கு பின்புறமாக கூடார வாசலில் இதை கேட்டுக்கொண்டிருந்தாள். ஆபிரகாமும் சாராளும் வயது சென்று முதிர்ந்தவர்களாய் இருந்தார்கள். பெண்களுக்கான மாதவிடாய் வழிபாடும் சாராளுக்கு நின்று போயிற்று. ஆகையால் சாராள் தன் உள்ளத்திலே நகைத்து, நான் கிழவியும் என் கணவன் வயது சென்றவனுமாய் இருக்கிறான், பிறகு எனக்கு இன்பம் உண்டாயிருக்குமோ என்றாள். அப்பொழுது கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, சாராள் நகைத்து, நான் கிழவியாய் இருக்க பிள்ளை பெறுவது மெய்யோ என்று சொல்வானேன் என்றார். கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? உற்பவ காலதிட்டத்தில் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன், அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். சாராள் பயந்து, நான் நகைக்கவில்லை என்று மறுத்தாள். அதற்கு கர்த்தர், இல்லை, நீ நகைத்தாய் என்றார். ஆபிரகாம் இடத்தில் வந்த அந்த மூன்று புருஷர்கள் அவ்விடம் விட்டு சோதோமை நோக்கி போனார்கள். ஆபிரகாமும் அவர்களோடு கூட போய் வழி அனுப்பிவிட்டான். அப்பொழுது கர்த்தர், ஆபிரகாம் பெரிய பலத்த ஜாதியாவதினாலும் அவனுக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படுவதினாலும் நான் ஆபிரகாமிற்கு செய்ய போகிற ஆசீர்வாதங்களை குறித்து அவனுக்கு மறைப்பேனோ என்று சொல்லி கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன் என்றார். பின்பு கர்த்தர், சோதோம் கொமோராவின் கூக்குரல் பெரியதாய் இருப்பதினாலும் அவர்களின் பாவம் மிகவும் கொடியதாய் இருப்பதினாலும் நான் இறங்கி போய் என்னிடத்தில் வந்து எட்டின அதன் கூக்குரலின்படியே அவர்கள் செய்திருக்கிறார்களோ இல்லையோ என்று பார்த்து அறிவேன் என்றார். அப்பொழுது வந்திருந்த மூன்று புருஷர்களில் இரண்டு புருஷர்கள் அவ்விடம் விட்டு புறப்பட்டு சோதோமை நோக்கி போனார்கள். ஆபிரகாமோ பின்னும் கர்த்தருக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தான். ஆபிரகாம் தன் சகோதரன் மகன் லோத்து சோதோம் பட்டினத்திற்கு அருகாமையில் கூடாரம் போட்டு வாழ்கிறதினால் ஆபிரகாம் கர்த்தரிடத்தில் சமீபமாய் சேர்ந்து, துன்மார்கனோடே நீதிமானையும் அழிப்பீரோ? பட்டணத்திற்குள்ளே ஒருவேளை ஐம்பது நீதிமான்கள் இருந்தார்களானால் அதற்குள் இருக்கும் அந்த ஐம்பது நீதிமான்களின் நிமித்தம் ரட்சியாமல் அந்த ஸ்தலத்தை அழிப்பீரோ? துர்மார்கனோடே நீதிமானை அழிப்பது உமக்கு தூரமாக இருப்பதாக. நீதிமானையும் துர்மார்கனையும் சமமாய் நடப்பிப்பது உமக்கு தூரமாக இருப்பதாக. சர்வலோக நியாயாதிபதி நீதி செய்யாதிருப்பீரோ என்றான். அதற்கு கர்த்தர், நான் சோதோமில் ஐம்பது நீதிமான்களை கண்டால் அவர்கள் நிமித்தம் அந்த ஸ்தலம் முழுவதையும் ரட்சிப்பேன் என்றார். அப்பொழுது ஆபிரகாம் கர்த்தரிடத்தில் பிரதியுத்தரமாக, இதோ தூளும் சாம்பலுமாய் இருக்கிற அடியேன் ஆண்டவரோடே பேச துணிகிறேன். ஒருவேளை ஐம்பது நீதிமான்களுக்கு ஐந்து பேர் குறைந்திருப்பார்களானால் அந்த ஐந்து பேர் நிமித்தம் பட்டணம் முழுவதையும் அழிப்பீரோ என்றான். அதற்கு கர்த்தர், நான் நாற்பத்தி ஐந்து நீதிமான்களை அங்கே கண்டால் அதை அழிப்பதில்லை என்றார். பின்னும் ஆபிரகாம் அவரோடு பேசி, நாற்பது நீதிமான்கள் அங்கே காணப்பட்டாலோ என்றான். அதற்கு கர்த்தர், நாற்பது நீதிமான்களின் நிமித்தம் அந்த தேசத்தை நான் அழிப்பதில்லை என்றார். பின்னும் ஆபிரகாம் தேவனோடே, நான் இன்னும் பேசுகிறேன், ஆண்டவருக்கு கோபம் வராமல் இருப்பதாக, முப்பது நீதிமான்கள் அங்கே காணப்பட்டாலோ என்றான். அதற்கு கர்த்தர், நான் முப்பது நீதிமான்களை அங்கே கண்டால் அதை அழிப்பதில்லை என்றார். அதற்கு பின்னும் ஆபிரகாம், இதோ ஆண்டவரோடே பேச துணிந்தேன், இருபது நீதிமான்கள் அங்கே காணப்பட்டாலோ என்றான். அதற்கு கர்த்தர், இருபது நீதிமான்கள் நிமித்தம் அதை அழிப்பதில்லை என்றார். அப்பொழுது ஆபிரகாம், ஆண்டவருக்கு கோபம் வராமல் இருப்பதாக, நான் இன்னும் இந்த ஒரு விசை மாத்திரம் பேசுகிறேன், பத்து நீதிமான்கள் அங்கே காணப்பட்டாலோ என்றான். அதற்கு அவர், பத்து நீதிமான்களின் நிமித்தம் அதை அழிப்பதில்லை என்றார். கர்த்தர் ஆபிரகாமோடே பேசி முடித்த பின்பு போய்விட்டார். ஆபிரகாமும் தன்னுடைய இடத்திற்கு திரும்பினான். ஆபிரகாமின் வாழ்வில் ஒரு முக்கிய திருப்பமாகும். கர்த்தர் மம்ரேயின் சமபூமியில் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி சாராளுக்கு மகன் பிறக்கும் வாக்குறுதியை தருகிறார். ஆபிரகாம் பரலோக தூதர்களுக்கு விருந்தோம்பல் செய்து கர்த்தருடன் சோதோம் கொமோராவின் நியாய தீர்ப்பு குறித்து மன்றாடுகிறான். இதைத் தொடர்ந்து ஆபிரகாம் தேவனோடு அவன் எப்படி ஐக்கியமாக இருந்தான், அவனுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் கர்த்தர் மாற்றினார் என்பதை குறித்து நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகள், நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.